வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, கிராமிய தரிசனம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு அழிவடைந்த மக்கள் நடமாட்டம் இல்லாத, மக்கள் குடியிருப்பு இல்லாத ஒரு கிராமத்தை காண்பிக்க காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு காலத்தே இந்த பிரதேசம் வந்து மக்கள் அதிகமாக செறிந்து வாழ்ந்த பிரதேசம். அதுவும் இந்த இடத்துல பணக்காரர்களால் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களெல்லாம் இடம்பெயர்வின் போது இடம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கும் வேறு இடங்களுக்கும் சென்று விட்டார்கள். இப்போது இந்த இடம் வந்து காடு காடு மண்டி இருக்கின்றது. உங்களை பாருங்கள், இந்த இடத்தை பாருங்கள், இப்படி இடம் இருக்கின்ற உங்களுக்கு காண் காண்பித்துக் கொண்டு வருகின்றேன். ஆனால் இந்த ஊர் வந்து ஒரு அழகான செழிப்பு மிக்கான பிரதேசமாக, பனைமரங்கள் இருந்த பிரதேசங்களாக இருந்தது. அப்போது மக்கள் எல்லாம் சந்தோஷமாகவும் தொழில்களை நடத்தி விவசாயம், கைத்தொழில் போன்ற தொழில்களை நடத்தி வந்து வந்தார்கள். இப்போது இந்த இடத்துல காக்கா கூட இல்லாமல் இன்றைக்கு அனாதரவாக விடப்பட்ட கைவிடப்பட்ட பிரதேசம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக பழைய வீடுகளிலும் இரு வசிக்கின்றார். சிலர் சில புதிய வீடுகளை கட்டி ஒரு சிலர் வசிக்கின்றார்கள். இந்த இடம் வந்து velanai பிரதே velanai பகுதியிலே velanai கிழக்கு, அதாவது velanai பரந்த பிரதேசம். அதில் velanai கிழக்கில் ஒரு பகுதி பகுதியாக ஒரு பகுதி velanai கிழக்கு பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு பகுதியை தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே காண்பிக்கின்றேன். பாருங்கள், நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த இந்த இடங்களை சுற்றி பார்ப்போம். பாருங்கள், போக்குவரத்து இல்லை, துவிச்சக்கர வண்டி இல்லைன்னா மோட்டார் சைக்கிள் இந்த இடங்கள் வரணும். இது இப்போ எல்லாரும் மதனுக்கு மாறுற நேரத்தில் இந்த இடத்துல பனை வழியான வேலி அடைக்கப்பட்டு அழகாக காட்சி இருக்கிறது. இது ஒரு வீடு ஒன்று அடிபடைஞ்சு ஒன்று காடை பற்றி இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு வீடு இருக்குது. இதுக்கு இதுக்கு ஒரு வீடு ஆக்கள் இருக்கணும், ஒரு பெரிய வீடு. இந்த இதில் ஒரு ஒரு நன் ஒரு ஒரு இளைஞர் ஒரு பெரிய பாரிய தொழிற்சாலை ஒன்று காட்டி அவர் உற்பத்தியை தொடங்கி கொண்டிருக்கும் போது அவரை தாக்க முடியாத காரணத்தினால அவர் கொரோனா காலத்தில் மரணத்தை தழுவி கொண்டார். அவர் இருந்திருந்தால் இது ஒரு இன்றைக்கு பாரிய பத்த பல
இது ஒரு அபேண்டன் ஃபேக்டரி.
அவர் இயற்கை விட்டார். இப்போ அந்த தொழிற்சாலை பராமரிப்பு மூடி கிடக்கின்றது.
இந்த இடங்களில் பெரிய முதலாளி வர்க்கம் தான் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து வந்தார்கள். இங்கே வீடு, இதெல்லாம் ஒரு வீடு. அப்போ எப்படியான வீடுகள் இருந்திருக்கு. இதில் பாருங்க, இதெல்லாம் வீடுகள். இப்போ வீடுகள் இருந்த இடம்லாம் காடாக போயிடுச்சு. அப்போ பாருங்க, இவ்வளோ வேதனை. இங்கே பாருங்க, வீடு, எந்த பெரிய வீடு இடிஞ்சு. இது பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கத்தில் பாருங்க வீடு. அப்படியான வீடு இல்லை, காட்டு தானே மாறும். இப்போ வீடாட்டு காட்டு பிரதேசத்துக்கு மாறும். காட்டு பிரதேசம் இல்லை, ஒரு ஒரு பெரிய மக்கள் செறிந்து வாழ்ந்த பிரதேசம். பாருங்க, இந்த வீடு வந்து முதல்ல எல்லாம் இருக்குது, ஆக்கெல்லாம் இல்லை. பாருங்க, எல்லாம் கடை இருந்தது, முன்னுக்கு கடை இருந்தது. இப்போ கடையும் இல்லை, ஆக்களும் இல்லை, காடாக தான் கிடக்கு. இது இந்த வீடு ஒன்று பார்த்து அந்த வீடு எப்படி கிடக்கு. சமாஜ சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு எல்லாம் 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 வசதியான மக்கள் மக்கள் வாழ்ந்த வந்த இடம். எல்லாம் பணக்கார வர்க்கம், எல்லாம் வியாபாரிகள், கொழும்பு வர்த்தகர்கள். இந்த வீடு இந்த பெரிய இந்த பெரிய பங்களா மாதிரி வீடுகளை பார்த்தீங்களா? இந்த பிரதேசத்தை மக்கள் இல்லாமல் இருந்து இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பேர் தவிடு திண்ணி பிள்ளையார் கோயில் என்று சொல்கிறது. பகுதியில் உள்ள விவசாயிகள், மாடுகள், மந்தைகள் வளர்க்கிறவர்கள், மாடுகள் வளர்ப்பவர்கள். இந்த ஆலயம் வந்து ஒரு சிறிய ஹோட்டலில் அமைந்திருந்தது. அப்போது இங்கே உள்ள கம்மக்காரர் விவசாயிகள் மாட்டுக்கு தவிடு ஒரு பாத்திரம் சாட பாத்திரத்தை தவிடு குழைத்து உள்ளே வைத்திருக்க மாடு உண்பதற்காக பத்திரமா அந்த கோயிலுக்கு உள்ளுக்கு வைத்து விட்டு வெளியில் மாடுகளை மேய்க்க போயிருக்கிறார்கள். இப்போ பிந்து திரும்பி அந்த மக்கள் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல தவிடு வைத்த பாத்திரம் பொறுமையாக கிடக்கின்றது. மாட்டின் காலடிகள் அந்த இடத்துல இல்லை. இப்போ மாடுகளே இல்லை. உடனே அவருக்கு அதிசயம் வந்துட்டுது. மக்களை நான் கூப்பிட காட்டினார். பக்கத்து அக்கம் பக்கத்து மக்களை மக்களை நான் கூப்பிட காட்டினார். பாருங்க, நான் மாட்டுக்கு தவிடு வச்சான், திரும்பி போய் திரும்பி பார்க்குற தவிட காண இல்லை. வேண்ட உடனே எல்லாரும் சேர்ந்து உடனே இந்த பிள்ளையார் தான் அருளான பிள்ளையார், இந்த பிள்ளையார் தான் தவிட்டை சாப்பிட்டு விட்டார் என்று கூறி அந்த பிள்ளையாருக்கு அன்றிலிருந்து தவிடு திண்ணி பிள்ளையார் என்று பெயர் வழங்கி வருகின்றதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். வசதியான மக்கள் முந்தையெல்லாம் அந்த கிணத்துல ஆட்கள்லாம் தண்ணி அண்டி குளித்தார்கள். ஒரு வீட்டு சின்ன ஒரு வீட்டு வீட்டு குளம். இந்த குளம் இதை பிரபலம் பந்தைகள் ஆடும்போது இந்த குளம் ஒரு பெரிய குளம். இப்போது நீர் வற்றி வறண்டு காட்சி அளிக்கின்றது. இது ஒரு காலத்தில் ஒரு பெரிய கடையாக இருந்தது. இந்த கடை இப்போ ஒரு காதவளம் எல்லாம் அழிந்து போயிருந்தது. இப்படி தான் அந்த மனுஷ வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை வந்து தமிழர் வாழ்க்கை வந்து இந்த யுத்தத்துக்கு பிறகு அனைத்தும் வாழ்க்கையாக தான் இருக்கிறது. பருத்தித்துறை வடமாவட்டத்தில் பருத்தித்துறை பக்கம் அந்த பருத்து சிக்கம் இதோட பனைமரம் அதிகம். அதில் velanaiயில் இந்த கிழக்கு பகுதியில் பனைமரங்கள் செழித்து அதிகமாக வளர்ந்திருக்கின்றது. எங்களை கொண்டு மாடுகள்லாம் மூடுது. மாடுகள்
Goat.
ஒரு இங்கே இந்த இடமெல்லாம் இது நல்ல சிவத்த மரம் செம்மண் பிரதேசம். கடலை பாருங்க, காட்டு பண்டைகள் கடற்கரை இருக்கிறது. நாங்கள் இப்போ வந்திருக்கிறது ஒரு ஐயப்பன் ஐயனார் வந்து ஒரு ஐயனார் கோயில். தெரிகிறது தெரிகிறது ஐயனார் கோயில். இது ஐயனார் கோயில். நாங்கள் இப்போது ஐயனார் கோயிலை பார்த்து கொண்டு இப்பட்ட ஐயப்பன் ஆலயம். இந்த பகுதியில் பாருங்க, மண்ணெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. என்ன இது ஒரு செம்மண் பிரதேசம். இந்த பகுதியில் மாரி காலத்தில் விவசாயம் செய்கின்றவர்கள். படகு படகு கடற்கரை கடல் நீர் தண்ணீர் எல்லாம் இல்லை வற்றி போயிட்டு. இது வந்து velanai Vlog கடற்கரை அங்கே தூரத்தில் அட்டப்பண்டை தெரியுது, அவங்களுக்கு தெரியாது. அங்கே அந்த அந்த போய்க்க புங்குடி ரோட்டு போகுது. அங்கே போய்க்க புங்குடிக்கான பிரதான வீதி சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே சென்றிருந்தார். உறவுகளே, இதுவரை நான் கிராமிய தரிசன நிகழ்ச்சியிலே velanai கிழக்கில் ஒரு பகுதியை உங்களுக்கு காண்பித்திருந்தேன். மக்கள் நடமாட்டம் இல்லாத பிரதேசம் எப்படி அந்த அழிவடைந்த பிரதேசமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு காண்பித்தேன். மிகவும் மனவருத்தம். தமிழ்நாட்டில் பிரதேசம் எல்லாம் இப்படி அழிவடைந்து பாழாகி போய்விட்டது. நன்றி, வணக்கம்.